அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. காலையில் எந்திரிச்சோடனே நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா, நைட்டே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்கு, மதர்சா பேக் எல்லாம் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ஸ்கூல் இன்னும் 3 டேஸில் ஓப்பன் ஆக போதில்ல, அதுக்குள்ளே வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்துட்டு லஞ்ச் பேக் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பாப்பாவோட ஸ்கூல் பேக்கும் மதர்சா பேக்கையும் தான் வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த பேக் பார்த்தீங்கன்னா பாப்பா யூகேஜி படிக்கும்போது வாங்கினது. ஆனால் இப்போ மதர்சாக்கு போகிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. நல்லா இருக்கிறனால அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. இதில் வந்துட்டு அந்த கேர்ள்ஸ் ஃபோட்டோலாம் போட்டிருக்கல, அதனால் அஃப்ரீனுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். காலையில் அஃப்ரீன் அத்தா வந்துட்டு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கேட்டாங்க, அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப நல்லது தான், ஆனால் வந்துட்டு ரொம்ப கோல்டு, சளிலாம் இருக்கும்ல, அப்போ வந்துட்டு இந்த ஜூஸ் எடுத்துக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் கோல்டு அதிகமாயிரும். அதனால தான் இப்போ நெல்லிக்காயில் இருக்கிற விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக புதினா, நான் வந்துட்டு ரெண்டே ரெண்டு மிளகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் நல்லா இருக்கும் ஜூஸுன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை நம்ம வந்துட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இல்லைன்னு வைங்களேன் ஒழுங்காக அரைக்காதுல்ல, அதனால நல்லா இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மறுபடியும் நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்தோம்னா சூப்பராக நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சிட வேண்டியதான். நான் அஃப்ரீன் பாப்பாவுக்கு கொடுக்கல, அஃப்ரீன் கேட்டுகிட்டே இருந்தா, நீங்கள் காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் போடும்போது எனக்கு தரணுமான்னு சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு ஆல்ரெடி கோல்டு இருக்கா, அதனால அவங்க அத்தாக்கு மட்டும் ஊற்றி வச்சாச்சு. பாவம் அஃப்ரீனுக்கு வந்துட்டு நம்ம லஞ்ச் ரெடி பண்ணாதனால அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே ரெடி பண்ணி கொடுக்கறது இல்லை. அவளுக்கு லஞ்ச் ரெடி பண்ணுவேன்ல, அதே எப்படி பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்து விட்டுருவேன். பட் இப்போ தான் ஒரு 10 டேஸாக ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் எதுவுமே செய்யறதில்ல. சரி ஜூஸாவது போட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை போட்டு கொடுத்தாச்சு. அவங்க கடைக்கு போனதுக்கப்புறமா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை, குழிப்பணியாரம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் தோசை மாவு இருக்கும்ல, அதுலேயே நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேங்காய் கூட கட் பண்ணி போடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் குழிப்பணியார கல்லும் இல்லையா, பக்கத்து வீட்டில் இருந்துச்சு, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். குழிப்பணியார கல்லில் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு கல்லில் ஊற்றுவோம்ல, அப்போ வந்துட்டு ஒரு மாதிரி மெஸ்ஸி ஆயிரும். அதனால இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றிட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஈஸியாகவும் இருக்கும், ஒரு மாதிரி மெஸ்ஸி ஆகாமலும் நம்ம க்ளீனாக வச்சுக்கலாமா. இது ஒரு ஐடியாவை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணுறது, குழிப்பணியார சட்டி வந்துட்டு பழகாமல் ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க போல இருக்குது, வரவே இல்லை. சரி ஒரே ஒரு சட்டி மட்டும் ஊற்றிட்டு எடுத்துட்டேன். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு, ஷேப் தான் வரவே இல்லை. சரி இன்னைக்கு நமக்கு குழிப்பணியாரம் சாப்பிட்ணுன்னு இல்லை போல இருக்குது, சரி நம்ம தோசைக்கல்லையே ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு தோசைக்கல்லை காய வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு ஊத்தாப்பம் ஊற்றுவோம்ல அதே மாதிரி ஊற்றிட்டு வேக வச்சுட்டேன். ஏன்னா தோசை மாதிரி ஊற்றணும்னு வைங்களேன் எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அதில் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுறலாம். இது வந்துட்டு அஃப்ரீன் பாப்பாவுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றி கொடுத்தா அவளுக்கு பிடிக்குமா, அதனால் அவளுக்கு சுட்டுட்டு இருந்தேன். அந்த பிஞ்சு பிஞ்சு இருந்துச்சுல குழிப்பணியார கல்லில், அதை வச்சு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. ஆக மொத்தம் பிஞ்சு இருந்துச்சோ பியலையோ, ஆக மொத்தம் நான் குழிப்பணியாரம் சாப்பிட்டுட்டேன். அப்படியே மீத இந்த மாவுலையும் சுட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்துட்டு அப்புறமா பசிச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம்ல, எதுக்கு வேஸ்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு மொத்தமாக இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டு காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறமா கொஞ்சம் பீஃப் கொஞ்சம் இருந்துச்சா நம்ம வீட்டில், அதை வந்துட்டு அப்படியே தவா ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். அதுக்காக சாம்பாரை ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சாச்சு. எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுட்டு குக்கரை மூடி வேக வச்சாச்சு. காலிஃப்ளவர் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டுடணும். ஏன்னா அதில் ஒரு புழு இருக்கும்ல, அதனால சுடு தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குக்கர் ஒரு 3 விசில் விட்டுருச்சா, நான் எடுத்துட்டேன். நான் வந்துட்டு இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பும் இன்றைக்கி போட்டிருந்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா டேஸ்ட்டு, கொஞ்சமாக போட்டிருந்தேன். இப்போ பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அதையும் இந்த அடுப்பில் வந்துட்டு தாளித்து விட்டுட்டேன். இப்போ வந்து பீஃபை வந்துட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதில் குட்டி குட்டியாக ஏதாச்சும் எலும்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னு வைங்களேன், நல்லா நைஸாக அரைச்சிரும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுல. கடைசியில் டச்சுக்கு நம்ம என்ன போடுவோம், கொத்தமல்லி தழை. அதே மாதிரி எப்பயும் போல் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு அப்படியே காலிஃப்ளவர் பக்கோடாக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அஃபின் பார்த்திங்கன்னா அந்த பீஃப் தவா ஃப்ரை கொஞ்சம் காரமாக இருக்குமா, அதனால சாப்பிட மாட்டா. ஆனால் காலிஃப்ளவர் பக்கோடா மட்டும் சாப்பிடுவா. அது என்ன காரணம்னு தெரியல, அதனால் அவளுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சமாக கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த அளவு மிளகா பொடி, கொஞ்சமாக கடல மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னு வைங்களேன். காலிஃப்ளவர் பக்கோடா வந்துட்டு பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அந்த மசாலாலாம் பிரிஞ்சு போகும்ல, அந்த மாதிரி நான் இந்த மாதிரி பிரட்டும் போது பிரிஞ்சு போகாது மசாலா. இப்போ சூப்பராக பிரட்டியாச்சு. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டோன்னு வைங்களேன். இந்த வேலை முடிஞ்சிருச்சா. இப்போ இதை நான் எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பீஃபையும் அரைச்சிட்டேன். அதில் வந்துட்டு நான் பெருசாக எந்த மசாலாவும் போடலை, இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ நல்லா அரைச்சிட்டோம்ல, அதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் சிக்கனில், மட்டனில் அதில் கூட ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பீஃபை வந்துட்டு இதில் போட்டுட்டேன்னா இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்துட்டு காரம் நம்ம எவ்வளோ சாப்பிடுமோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் கரம் மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கிறதுனால ரொம்ப பெனிஃபிட்டு. பிரியாணிக்கு இந்த மாதிரி நம்ம தவா ஃப்ரைலாம் பண்ணுறோம்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் எதுவுமே போடலை, கொஞ்சமாக ப்ரெட் கிராம்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். மற்றபடி நான் தவா ஃப்ரை பண்ணும்போது வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவேன். இதில் அந்த மாதிரி போடலை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டேன். இப்போ இதையும் எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக வச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படி அப்படியே முடிச்சிட்டேன். ஓயாமல் க்ளீனிங் ஒர்க் காமிச்சா உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதனால காமிக்கல. இப்போ வந்துட்டு இதை ஃப்ரை பண்ண போகிறதுக்கு நான் ஒரு முட்டையை எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஃபோக்கு ஏதாவது ஸ்பூன் வச்சுட்டு நல்லா பீட் பண்ணோம்னா பீட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா தவா ஃப்ரை பண்ண போகிறோம்ல, அதனால இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வடை மாதிரி தட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் வந்துட்டு கீ விட்டுட்டு நம்ம தட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்னா அதுலேயும் நல்லா கோட் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணும்போது வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்குமா, அதனால தான். இதே நீங்கள் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணுங்களேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம பாப்பாக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கீ காய வச்சுருந்தோம்ல தவாவில், அதில் போட்டுட்டு அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். ஃபாஸ்ட்டாக குக் பண்ணோன்னு வைங்களேன், ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ணோன்னு வைங்களேன், வெளியிலலாம் குக் ஆயிரும், ஆனால் உள்ளே குக் ஆகாதுல்ல. அதனால வந்துட்டு அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் வந்துட்டு பெரட்டி பேனில் வச்சுட்டேன். ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா எப்பயும் போல் நம்ம பரட்டி விட்டோன்னு வைங்களேன், சூப்பராக தவா ஃப்ரை ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி பார்த்திங்கன்னா இதுதான். ஒரு சைடு நல்லா குக் ஆயிடுச்சா, இப்போ திருப்பி போட்டோம்னா இப்படி இருக்கும். நம்ம வந்துட்டு அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும், அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா குக் ஆகி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன வேலை இருக்குது நமக்குன்னா, பக்கோடா பொரிக்கிற வேலை இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பக்கத்து வீட்டில் கொஞ்சம் பிரியாணி கொடுத்து விட்டுருந்தாங்க, அதையும் எடுத்து வச்சுட்டு பக்கோடா பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு காலிஃப்ளவரை வந்துட்டு ஃப்ரை பண்ணணும். காயறதுக்கு முன்னாடி போட்டாலும் மசாலா பிரியறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்கா. இப்போ எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. நான் காலிஃப்ளவர் பக்கோடாவும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பாருங்களேன், மசாலா பிரிஞ்சே போகவே இல்லை. இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன டிப்ஸ் தானே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்லா குக் பண்ண தெரிஞ்சவங்க கூட இருப்பாங்க, சுமாராக என்னைய மாதிரி குக் பண்ணுறவங்களா இருப்பாங்கல்ல. சம்டைம்ஸ் வந்துட்டு ஏன்டா பிரிஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கவலையாக இருப்போம். அதெல்லாம் நம்ம குக் பண்ணும்போதே ஒன்று ஒன்றா கற்றுக்கிறது தான். இந்த சைட் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு, பீஃப் தவா ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு அந்த சாப்பர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா 80 ருபீஸ் சம்திங் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்துருச்சு. அதை எடுத்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்படி தான் இருந்துச்சு. ஒரு டேமேஜ்லாம் இல்லை. நான் கூட டேமேஜாக இருக்குமோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதான்னு பார்த்தேன். ஆனால் 80 ருபீஸ்க்கு பரவாயில்ல தான். இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருந்தாங்க. இதை இந்த மாதிரி மாட்டிட்டு உள்ள வெங்காயம் போட்டு கட் பண்ணணும் போல் இருக்குது. வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி ஏதாவது நம்ம கடகடன்னு காலையில் குக் பண்ணுறதா இருந்தால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால் வாங்கியாச்சு. அப்புறம் என்ன, ஈவினிங் டைமில் எப்பயும் போல் நம்ம அஃப்ரீன் குட்டி அஃப்ரா குட்டி ரெண்டு பேரும் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எப்போ பார் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே தானே வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் வெளியில் விளையாட விட்டால் பாப்பாவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்களா, அதனால் விளையாட விட்டுட்டு வந்துட்டாங்க. மறுநாள் காலையில் நான் அவ்வளோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கலை, ஈவினிங் டைம் எடுத்த வீடியோ தான். எப்பயும் போல் கிளம்பிட்டாங்க. ஒரு மக்ரிப் தொழுதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க. நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் இருக்கா, அதனால் அங்கே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்துட்டு நிறையா ஐட்டம் வச்சுருந்தாங்க. நமக்கெலாம் இங்கிட்ட போக முடியாது, ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல. அப்படியே தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு பாப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் அந்த கடையில் வாங்கினேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்களா, அதனால தான். இதுவும் அந்த கடையில் தான் வாங்கினேன். 10 ரூபா போல் இருக்குது. 10 ரூபா தான், நான் தான் வாங்கினேன். நானே போல் இருக்குன்னு சொல்கிறேன். 10 இது. அப்புறம் இந்த ஸ்டார் அனீஸ் அதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா பாப்பா கொஞ்சம் ஆசைப்பட்டு சாப்பிடுவாள் ஆஃப்ரின்னு. அதனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த மிட்டாயில் வந்துட்டு இந்த மாதிரி கலர் கலராக இருந்துச்சு. ஒவ்வொரு கலருக்கும் வந்துட்டு ஒவ்வொரு டேஸ்ட் இருந்துச்சு. நம்மளும் சின்ன பிள்ளையில இப்படி தான் சாப்பிட ஆசைப்பட்டிருப்போம்ல. அப்புறம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அம்மாட்ட கொடுத்தேன். அம்மா க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு.
கூப்பிடுமா ஆலியா, கூப்பிடுமா.
ஆமா, அமர்த்திட்டு ஆளி கூலி பார்வி கிறுக்கு பையன்.
வா சொல்லு.
வா வா.
சாப்பிட்டியா கேளு. ஆ, ஆலியா கூப்பிடு.
போன என்ன குடுக்குறான்ல?
எப்படி பேசுறாள் வீடியோ காலு கட் இப்படி ஸ்பீக்கர்லாம் வைக்கிறா. ஐயோ, ஆலி கூப்பிடுமா. ஹலோ இல்ல, இப்படி பாரு, இங்க பாரு, வீடியோ தெரியுது பாரு. ஆ, ஆலியா கூப்பிடுமா. ஆலியா, ஆலி.
எனக்கு காதுல அப்பா கருத்து பிடிச்சவளே. அது அந்த நமக்கு போறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, பார்த்து ஒப்பா குத்துருமா ஆலிக்கு. ஆ ஆ, சரிம்மா. ஹலோ சொல்லுமா.
இங்கிட்டு பாரு வேலைய. அடி கிறுக்கு போயிடு.